ஹாய், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, முதலீடே செய்ய பணம் இல்லாதவங்க கண்டிப்பாக கட்டாயம் இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கான வாய்ப்பு, உங்களுக்கான ஒரு business opportunity. இது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் வீட்டில் ரெகுலராக மளிகை ஜாமான் வாங்குவீங்க, அண்ணாச்சி கடையிலையோ அப்படி இல்லைனா சூப்பர் மார்க்கெட்லேயோ இல்லைன்னா ஆன்லைனில் ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்குவீங்க. அப்படி வாங்கும்போது உங்களுக்கு ஏதாவது அடிஷ்னலாக இன்கம் கிடைக்குதா, இல்லை ஏதாவது ப்ராடக்ட் வந்து ஃப்ரீயாக ஏதாவது கொடுக்குறாங்களா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து எதுவுமே கிடையாது. நீங்கள் ப்ராடக்ட் வாங்குறது மூலியமாக உங்களுக்கு வந்து இன்கம் கிடைக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே திங்க் பண்ணுவீங்க. கொஞ்சம் மாற்றி யோசிச்சிங்கன்னா நீங்களும் இந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகி காட்டலாம். இந்த பிஸ்னஸை கடந்த நான் வந்து ஒரு 3-4 மந்த் வந்து நான் பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கான இந்த இன்கம் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறதையும் என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டில் நெட் பேங்கிங்கை ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் இந்த வீடியோவில். ஏன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் உண்மையாக இருக்கிறதுக்காக நான் வந்து கண்டிப்பாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக நான் வந்து காட்டியே ஆகணும். ஏன்னா நான் வந்து காட்டினா தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்லாம் வந்து நம்புவாங்க, ஒரு சில பேர் ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஓகேவா? இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பண்ணியும் பக்கத்தில் இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் மட்டும் எனபிள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிட்டு இது என்ன பிஸ்னஸ்ஸு, இது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களா இருக்கலாம், அப்படி இல்லைனா ரிட்டையர்ட் கேஸாக இருக்கலாம். யாராக இருந்தாலுமே இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரஸ்டடான உண்மையான ஒரு கம்பெனி இது. இதை வந்து நீங்கள் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன். நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோ வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி வெயிட் பண்ணிக்கோங்க. அந்த குரூப்பில் என்னென்ன பிஸ்னஸ் வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அதை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது மூலியமாக நீங்கள் வந்து அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்களும் இதில் வந்து சக்ஸஸ் ஆகி காட்டலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த காலகட்டத்தில், அதாவது இன்றைக்கான காலகட்டத்தில் இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு இல்லை ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருமே சொல்லியிருந்தேன். நம்ம எல்லோரும் டிகிரி படிச்சிருப்போம், இல்லை டிப்ளமோ படிச்சிருப்போம், இல்லை இன்ஜினியரிங் படிச்சிருப்போம். இதை படிச்சுட்டு நம்ம வந்து கம்பெனிஸ், அதாவது ப்ரைவேட் கம்பெனி இல்லை நீங்கள் வந்து வேலைக்கு போகிறீங்கன்னா மினிமம் ஸ்டார்டிங் ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா ஒரு 7,000 ரூபாயிலேருந்து 8,000 ரூபாய் சேலரியில் கொடுப்பாங்க. அதே இது சென்னை, கோயம்புத்தூர் இந்த சைடில் இருந்தால் ஒரு 10,000 12,000 மேலே கொடுப்பாங்க. அந்த சேலரியை வச்சு நம்ம இந்த காலகட்டத்தில் நம்ம ஒரு ஃபேமிலியை வந்து ரன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. இது உங்களுக்கும் தெரிஞ்சது, எனக்கும் தெரிஞ்சது தான். இந்த காலகட்டத்தில் ஜென்ஸ் மட்டும் ஃபேமிலியில் ஜென்ஸ் மட்டும் வேலைக்கு போனால் குடும்பத்தை வந்து காப்பாற்ற முடியுமா, குழந்தைகளை வந்து படிக்க வைக்க முடியுமா, கல்யாணம் பண்ண வைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து முடியாத ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு விலைவாசி உயர்வு வந்து அதிகமாகிடுச்சு. யாருமே எதிர்பார்க்கல. இந்த 2020 மார்ச் மாதம் கொரோனா வருதுங்கிறது வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயந்தான். வாழ்க்கையே புரட்டி போட ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிருச்சு. எக்கனாமிக் ரைஸ் ஆயிடுச்சு நம்ம இந்தியாவில். இந்தியாவில் மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் கண்ட்ரியில். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கிறது. இந்த சூழ்நிலை, இந்த சுச்சுவேஷனில் கம்பெனியில் போயிட்டு நம்ம ஒர்க் பண்ணணுன்னாலும் அவங்க வந்து 50% சேலரி வந்து கட் பண்ணிவிட்டு 50 தான் தருவோம், வேலைக்கு வர்றவங்க வாங்க, போகிறவங்க போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிறக்கூடிய நிலமையிலே நம்ம வந்து ஆகிட்டோம். அதனால நிறைய பேர் வந்து ஆன்லைனில் ஜாப் வந்து சர்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஃபேக்கான ஜாப்ஸும் அதிகமாக நான் ஆன்லைனில் நம்பி ஏமாந்து பணத்தை கட்டி அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேலையை இழக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் தயவு செய்து யாரும் வேஸ்ட்டு ஆன்லைனில் பணத்தை கட்டி ஜாப் வந்து ஜாயின் பண்ணுறவங்க வேண்டாமே வேண்டாம். இந்த பிஸ்னஸ் நான் சொல்ல போகிறது வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட், ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட். அதாவது முதலீடே செய்ய பணம் இல்லாதவங்க மட்டும்தான் அந்த வீடியோ நான் பார்க்க சொல்லியிருந்தேன். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். நானும் வந்து கார் வாங்கணும், நானும் வந்து வீடு கட்டணும், கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். இன்க்ளூடிங் எனக்குமே இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து சாத்தியமாக ஆக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம வந்து டெய்லி 365 நாளுமே வேலைக்கு போனாலுமே உங்களால் இந்த உங்களுடைய கனவை வந்து அடைய முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அடைய முடியாது. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? கொஞ்சம் மாற்றி யோசிச்சா போதும். ஓன் பிஸ்னஸ் உங்களை தேடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் அவங்களுக்கு வந்து சேலரி கொடுக்குற மாதிரி ஒரு ஆப்ஷனை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்த போகிறோம். ஸோ இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாமா வேண்டாமாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஓகே, நம்ம வந்து அதிகமாக பேச வேண்டாம், டேரெக்டாக போயிடலாம். அதாவது உங்கள் மாத வீட்டு செலவை வருமானமாக மாற்றலாம் வாங்க சொல்லிட்டு ஹெட்லைனில் இருந்தது. அதாவது இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக 100% சாத்தியம் தான் ஆகும். அதாவது ஃபேஷியல் ப்ராடக்ட், இப்போ நீங்கள் வந்து அதாவது ஃபேஷியல் க்ரூமிங்கு ஏற்ற மாதிரி ப்ராடக்ட்லேருந்து வெளியில் வாங்குவீங்க, கடையில், சூப்பர் மார்க்கெட்லேயும் சரி இல்லை பெட்டி கடையில் வாங்குவீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ப்ராடக்ட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோவா இருக்கும்? கொஞ்சம் யோசிங்க, ஒரு ₹100 இருக்கும். அதோட அடக்க விலை எவ்வளோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அடக்க விலை வந்து ₹40 இருக்கும். அப்போ அந்த இடைப்பட்ட அமௌண்ட் வந்து எங்கே போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். எங்கே போகுது? ரீட்டைல், டிஸ்ட்ரிபியூட்டர், அட்வர்டைஸ்மெண்ட், இந்த 3 இடத்துக்கு தான் போகுது. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் செலிப்ரிட்டிஸ் வந்து யார்? நம்ம நயன்தாராவாக இருக்கலாம், தமன்னாவாக இருக்கலாம், அவங்கள மாதிரி ஆளுக்கு மட்டும்தான் அந்த அமௌண்ட்டு போகுது. நம்ம டேரெக்டாக ஏன் அவங்களுக்குலாம் கொடுக்க, நம்ம நுகர்வோராக இருக்கக்கூடிய நம்மளுக்கே அந்த அமௌண்ட் வந்து திரும்பி வந்தால் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதான் நம்ம இந்த இடத்துல பண்ண போகிறோம். ஃபேஷியல் ப்ராடக்ட் வாங்குறதா இருந்தாலும் சரி, கிராசரி ஐட்டம், வீட்டுக்கு தேவையான மளிகை ப்ராடக்ட் வாங்குறது, நான் அது மூலிமா நம்ம வந்து இன்கம் வந்து எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் டாய்லெட் ப்ராடக்ட்டு, அது மூலியமாகவும் இன்கம் எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் அக்ரி ப்ராடக்ட்டு, எல்லாருமே நம்மளுடைய இந்தியா வந்து விவசாய நாடாக இருக்கிறனால அக்ரி ப்ராடக்ட்டுமே நம்ம வந்து வாங்குறது மூலியமாக இன்கம் வந்து எடுக்க போகிறோம். அது மூலியமாக ஒரு சில அமௌண்ட்டு நம்மளுக்கு வந்து கிடைக்க போகுது. ஓகே, இந்த அமௌண்ட்லாம் வந்து ஒரு ₹10 ₹20 தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக அது மட்டும் தான் கிடையாது. லட்சக்கணக்கில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸ் நான் வந்து ஸ்டார்ட் பண்ண புதுசில் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு சேலரி இருக்குன்னு சொல்கிறீங்க. ஒரு ₹100 இருந்துச்சு. அதோட இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கேட்பீங்க, இந்த ₹100க்காக நான் இந்த வீடியோ பார்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இன்றைக்கான இந்த மந்தோட சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ₹40,000. அது வந்து எப்படி என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இது வந்துச்சு அப்படி எல்லாமே நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். எந்த யூடியூபர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஏர்ன் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டு மட்டும்தான் காட்டுவாங்க. நான் வந்து என்னுடைய நெட் பேங்கிங்கை வந்து லைவாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். என்னுடைய பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குங்கிறத நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
ஓகே நண்பா, இதான் என்னுடைய மொபைலு. என்னுடைய நெட் பேங்கிங்கை ஓப்பன் பண்ணி இந்த மந்த்துக்கான இன்கம் வந்து எனக்கு எவ்வளோ வந்தது, என்னுடைய பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ எல்லாமே நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். அதாவது என்னுடைய வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்டை நான் வந்து மளிகை கடையில் வாங்காமல், அண்ணாச்சி கடையில் வாங்காமல் இந்த கம்பெனியில் நான் வந்து வாங்கினேன். அதாவது அமேசானில் ஃப்ளிப்கார்ட் மாதிரி இது ஒரு இ காமர்ஸ் வெப்சைட். இதில் வாங்குறது மூலிமா நான் வந்து பார்த்திங்கன்னா வருமானத்தை ஈட்டிக்கிட்டேன். என்னுடைய வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்டையும் நான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கிட்டேன். அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரீ ப்ராடக்ட்டையும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தாங்க. ஓகே, இப்போ வந்து நான் ஃபோன்பே ஆப் இல்லை கூகுள் பே ஆப் வந்து ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதுதான் ஃபோன்பே ஆப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஓகே, பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். இதான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த நவம்பர் மந்த்துக்கான இன்கம். கரெக்டாக 10ஆம் தேதி ஆனோடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் அவங்க வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம இந்தியாவில் பொறுத்த மட்டும் கிடையாது, எந்த ஒரு ஆல் ஓவர் கண்ட்ரிலையுமே இந்த மாதிரி ஒரு ஆன்லைன் பிஸ்னஸை நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. இது மட்டும் இல்லாமல் என்னுடைய யூடியூப்லேருந்துமே ஒரு சில அமௌண்ட்லாம் எனக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்குது. அதை வச்சு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஃபேமிலியை வந்து நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் உங்களுடைய ஃபேமிலியை ரன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணுங்கள். நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். வாய்ப்பு வந்து நம்மளுக்கு ஒரு முறை தான் தேடி வரும். அதாவது இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு கூட வரலாம், இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு சொல்லி வரலாம், இல்லை மற்றபடி மூணாவது நபர்கள் சொல்லி வரலாம். வாய்ப்பு வந்து ஒரு யாராவது ஒரு ஆள் சொல்ல தான் செய்வாங்க. அது வந்து கையை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிறது அது உங்களுடைய கையில் தான் இருக்குது. மேலும் இந்த பிஸ்னஸை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு கீழே போங்க, டிஸ்கிரிப்ஷனில் அதில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கும். அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வெயிட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து அப்டேட்ஸ் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அது ஜூம் ஆப் மீட்டிங் வந்து 11 மணிக்கு வைக்கிறாங்கன்னா 11 மணிக்கு கரெக்டாக அட்டன் பண்ணுங்கள். ஒரு 30 மினிட்ஸ் தான் இருக்கும். அந்த மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன டவுட்னாலும் அட்மின் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவுமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் ஒரு புத்தம்புதாக இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்லைன் ஜாப்போட நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.